வணக்கம். விக்கிபீடியா தகவல்களை வச்சு இன்னைக்கு நாம செஸ் உலகின் இளம் புயல் Gukesh Dommaraju பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமா, ரொம்ப சின்ன வயசுலயே உலக செஸ் சாம்பியன் ஆகிட்டாரு.
ஆமா, அவரோட பயணம், சாதனைகள், திறமை எல்லாத்தையும் வேகமா அதே சமயம் முழுமையா பார்க்கறது தான் நம்ம நோக்கம்.
நிச்சயமா. வெறும் 7 வயசுல செஸ் கத்துக்கிட்டு 18 வயசுக்குள்ள வந்து நிர்விவாத உலக சாம்பியன்.
அதுவும் கேரி காஸ்பரோவோட ரெக்கார்டை முறியடிச்சு. சரி, இவரோட ஆரம்ப காலத்துக்கு போவோமா?
போலாமே. May 29, 2006 சென்னையில பிறந்தார். ஆனா குடும்பம் வந்து ஆந்திராவை பூர்வீகமா கொண்டது.
ஆமா, திருப்பதி பக்கத்துல ஒரு கிராமம். அப்பா வந்து டாக்டர் ரஜினிகாந்த், காது மூக்கு தொண்டை ஸ்பெஷலிஸ்ட். அம்மா பத்மகுமாரி, மைக்ரோபயாலஜிஸ்ட்.
ஆனா முக்கிய விஷயம் என்னன்னா, குகேஷோட செஸ் கரியருக்காக அவங்க அப்பா தன்னோட மெடிக்கல் பிராக்டிஸையே விட்டுட்டாரு. அந்த அர்ப்பணிப்பை பாருங்க.
பெரிய தியாகம்தான். 7 வயசுல, அதாவது 2013ல செஸ் கத்துக்க ஆரம்பிச்சார். அப்புறம் 4ஆம் வகுப்புக்கு பிறகு ஸ்கூலுக்கு போகல.
ஆமா, முழு நேரமும் செஸ் தான். இந்த முடிவு சீக்கிரமே பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடுது.
2018ல பாத்தீங்கன்னா 12 வயசுக்குட்பட்டவருக்கான உலக யூத் செஸ் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சாரு. ஆசிய யூத் சாம்பியன்ஷிப்ல 5 தங்கம்.
ஆனா உண்மையான பிரேக் த்ரூ வந்து 2019 ஜனவரி 15ல. அப்போ அவருக்கு வயசு 12 வருஷம் 7 மாசம் 17 நாள்.
கிராண்ட் மாஸ்டர் ஆயிட்டாரு. அப்போ உலகத்திலேயே 2வது இளம் கிராண்ட் மாஸ்டர். இப்போ 3வது இடத்துல இருக்கார்.
சரி, அதுவே பெரிய மைல்கல். அப்புறம் 2022ல நம்ம சென்னையில நடந்த செஸ் ஒலிம்பியாடு.
ஆமா, மறக்க முடியுமா? அங்க தனிநபர் தங்கம், டீமுக்கு வெண்கலம்.
அதோட ஃபீடே ரேட்டிங்ல 2700 பாயிண்ட்ஸ தாண்டினாரு. அப்படி செஞ்ச மூணாவது இளம் வீரர்.
அது மட்டும் அல்ல, அப்போதைய உலக சாம்பியன் மேக்னஸ் கார்ல்சனே தோற்கடிச்சார் 16 வயசுல.
ஆமா, கால்சனை தோற்கடிச்ச மிக இளம் வீரர்னு சாதனை. இது வந்து செஸ் உலகத்துல ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்துச்சு.
2023 சும்மா இல்ல. 2750 எலோ ரேட்டிங்க தொட்ட இளம் வீரர் ஆனாரு. இதுலயும் கார்ல்சனோட ரெக்கார்டை முறியடிச்சாரு.
அப்புறம் 37 வருஷமா இந்தியாவோட நம்பர் 1 வீரரா இருந்த விஸ்வநாதன் ஆனந்தையே பின்னுக்கு தள்ளினார் பாருங்க. அது இந்திய செஸ்ஸுக்கு ஒரு வரலாற்று தருணம்.
ஆக்சுவலா அதுக்கப்புறம் கேண்டிடேட்ஸ் போட்டிக்கும் தகுதி பெற்றார்.
ஆமா, பாபி ஃபிஷர், கால்சனுக்கு அப்புறமா இவ்ளோ சின்ன வயசுல கேண்டிடேட்ஸ்க்கு தகுதி பெற்ற மூணாவது பிளேயர் குகேஷ் தான்.
அப்புறம் வந்துச்சு 2024. இது குகேஷோட வருஷனே சொல்லலாம். ஏப்ரல்ல டொராண்டோல நடந்த கேண்டிடேட்ஸ் போட்டியை ஜெயிச்சார்.
ஆமா, அந்த போட்டியை ஜெயிச்ச மிக இளம் வீரர். அப்புறம் செப்டம்பர்ல புடாபெஸ்ட் ஒலிம்பியாட்.
இந்தியாவுக்கு முதல் முறையா டீம் கோல்டு, அதோட தனிநபர் தங்கமும் அவர்தான்.
சரி, உலக தரவரியில டாப் 5க்குள்ள வந்துட்டாரு. அப்புறம் அந்த வருஷம் கடைசியில நவம்பர் டிசம்பர்ல
உலக சாம்பியன்ஷிப் போட்டி.
டிங் லிரேன 7.5 6.5 கணக்குல வீழ்த்தி உலகத்தோட 18வது மற்றும் மிக இளம் வயது, 18 வருஷம் 195 நாள், நிர்விவாத சாம்பியன்.
ஃபைடே கூட அவரோட ஆட்டத்தை கிட்டத்தட்ட பிழையற்ற துல்லியம்னு பாராட்டுச்சு. Near perfect accuracy.
சரி, இவரோட ஆட்ட முறை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். ரியாக்டிவ் ஸ்டைல்னு சொல்றாங்களே.
அது எதிராளியோட மூவுகளுக்கு தகுந்த மாதிரி இவர் பதிலடி கொடுக்கறதுல கெட்டிக்காரர். டக்குன்னு கணக்கு போடுவார், குறிப்பா டைம் பிரஷர்ல.
ஓஹோ.
ஆட்டத்தை கொஞ்சம் சிக்கலான நிலைகளுக்கு கொண்டு போவாரு. விஸ்வநாதன் ஆனந்த் என்ன சொல்றாருன்னா, நம்ப முடியாத கணக்கிடும் திறன் இவருக்கு இருக்குன்னு.
கார்ல்சன்?
கால்சன் தூய எதிராட்டம், பியோர் கவுண்டர் ஆடுறாரு, ரொம்ப குறைவா தப்பு பண்றாருன்னு சொல்றாரு. சில பேர் முன்னாள் உலக சாம்பியன் கார்போவோட மலைப்பாம்பு பிடி மாதிரி இருக்குன்னு கூட சொல்றாங்க. மெதுவா ஆனா உறுதியா ஜெயிக்கிறது.
சுவாரஸ்யமா இருக்கு. சமீபத்துல கூட டாடா ஸ்டீல்ஸ் செஸ்ல பிரக்ஞானந்த கூட முதல் இடத்தை பகிர்ந்துகிட்டாரு. அப்புறம் free style chess, grand chess டூர்ல எல்லாம் கலந்துக்கிறாரு.
ஆமா, நார்வே செஸ் 2025ல அவரோட 19வது பிறந்த நாள் அன்னைக்கு உலக நம்பர் 2 ஹிகாரு நகமுராவை தோற்கடிச்சாரு. அதுவும் பெரிய விஷயம்.
அங்கீகாரங்களும் வருது இல்லையா? ஆசிய செஸ் கூட்டமைப்போட சிறந்த வீரர் விருது, அப்புறம் 2025ல கேல் ரத்னா விருது.
ஆமா, TOISA விருதுகள்ல கூட சிறந்த விளையாட்டு வீரர், சிறந்த செஸ் வீரர்னு 2 விருது வாங்கினாரு.
ஆக மொத்தத்துல பார்த்தா 7 வயசுல ஆரம்பிச்ச பயணம் 18 வயசுல உலகத்தோட உச்சிக்கு போயிருக்கு.
ஆமா, திறமை, கடுமையான உழைப்பு, அப்புறம் அந்த குடும்பத்தோட அர்ப்பணிப்பு, இதெல்லாம் சேர்ந்ததுதான் இந்த வெற்றி.
நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த வெற்றிக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒருமுக கவனம், அந்த பிரஷரை சமாளிக்கிற திறமை, இதெல்லாம் செஸ்ஸை தாண்டி நமக்குமே பாடம் கத்து கொடுக்குது இல்லையா?
நிச்சயமா. ஒரு இலக்க நோக்கி முழுசா இறங்கினா என்ன சாதிக்கலான்னு குகேஷ் ஒரு எடுத்துக்காட்டு.
சரி, இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி. 19 வயசுக்குள்ளேயே செஸ் உலகத்தோட உச்சத்தை பார்த்துட்டாரு குகேஷ். இதுக்கு மேல அவருக்கு என்ன சவால் இருக்கும்?
நல்ல கேள்வி. ஏற்கனவே உச்சத்தை தொட்ட ஒரு சாம்பியன் எதை தொடர்ந்து இயக்கும்? உலக அளவுல அடுத்த தலைமுறை செஸ் வீரர்களுக்கு இவரோட வெற்றி என்ன சொல்லுது? யோசிச்சு பாருங்க.